அன்பான தேவ பிள்ளைகளே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? எனக்கு பின்பாக அழகான ஒரு தென்னந்தோப்பு தோட்டம் மிக அழகாக இருக்கு. தேவ பிள்ளைகளை, இன்றைக்கு உங்களோடு கூட ஒரு அருமையான காரியத்தை பகிர்ந்து கொள்ள விரும்பினேன். எனக்கு பின்பாக இப்பொழுது ஒரு அழகான சைக்கிளை பார்க்கிறீர்கள், பைசைக்கிள். தேவ பிள்ளைகளே, ஒரு 20-30 ஆண்டுகளுக்கு முன்பாக நாம் கிராமங்களுக்கு சென்றால், இன்றைக்கு கிராமங்கள்ல எல்லாரும் அழகழகா பைக்கு எல்லா வண்டியும் வச்சிருக்கிறாங்க, டூ வீலர். ஆனா ஒரு 20 வருடத்திற்கு முன்பாக பார்த்தீங்கன்னா கிராமங்களின் பைக் இந்த சைக்கிள் தான். இதில் தான் கணவன் மனைவியாக உட்கார்ந்து கொண்டு பாருங்க வேலைக்கெல்லாம் செல்வாங்க. இதுதான் அவங்கள சுமந்து செல்லுகிற வாகனம். தேவ பிள்ளைகளே, உபாகமம் 1ஆம் அதிகாரம் 31வது வசனத்திலே வேதம் இப்படி சொல்லுகிறது: ஒரு பிள்ளையை தகப்பன் சுமந்து கொண்டு போவது போல உங்கள் தேவனாகிய கர்த்தர் நீங்கள் இவ்விடத்திற்கு வருகிறதற்கு வந்த வழிகளில் எல்லாவற்றிலும் அவர் உங்களை சுமந்து கொண்டு வந்ததை கண்டீர்களே என்று சொல்லி மோசே இஸ்ரேல் ஜனங்களிடத்திலே அவர்கள் வனாந்திரத்திலே பயணம் செய்து வந்தபோது தேவனாகிய கர்த்தர் அவர்களை எப்படி சுமந்து கொண்டு வந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. தேவ பிள்ளைகளை, எப்படி இந்த சைக்கிள் பாருங்க ஜனங்களை சுமந்து செல்கிறது, எப்படி ஒரு தகப்பன் தன் பிள்ளையை தோளின் மேல் வைத்து சுமந்து போகிறாரோ, அதே போல இந்த வாழ்நாளெல்லாம் நாம் இந்த பூமியிலே நடக்கும்போது நம்முடைய தேவனாகிய தகப்பன் நம்மை சுமந்து கொண்டு போவார். இந்த சைக்கிள் நம்மை சுமந்து கொண்டு போவது போல அவர் நம்மை சுமந்து கொண்டு நம்மோடு அவர் நடப்பார், உங்களை சுமந்து கொண்டு நடப்பார். அதலால் இந்த தேவனாகிய கர்த்தரை, இயேசுவை உங்கள் ஆண்டவராய் வைத்து ஒவ்வொரு நாளும் வாழுங்கள். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.